வணக்கம், என்னோடய பேர் சரவணன். நாங்கள் வந்து திண்டுக்கல் மதுரைக்கும் இடையில இருக்கிற ராசி மண்புழு உர தொழிற்சாலை அங்கேருந்து பேசுகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் வந்து பெரிய லெவலில் பெரிய ஃபேக்ட்ரியாக போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த மண்புழு உரத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் அந்த டயத்தில் வந்து சார்லஸ் டார்வின் அப்படின்றவர் வந்து ஒரு விஞ்ஞானி வந்து உலகம் ஃபுல்லாக சுற்றி மண் புழுக்களை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாரு. மொத்தம் வந்து ஆவரேஜாக ஒரு த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், அதாவது மூணாயிரத்தி அறநூறு வகையான மண்புழுக்கள் இருக்குது. இந்த மண்புழுக்களை மிகப்பெரிய அளவு ஆராய்ச்சி பண்ணி அவர் ஒன்றே ஒன்று கண்டுபிடிச்சது என்னென்னா, இந்த மண்புழுக்கள் விவசாயத்தோட முதுகெலும்பு, ஃபார்மர் அப்படி ஃபார்மருடைய மிகப்பெரிய ஒரு நண்பன் அப்படின்றது மண்புழு தான். இந்த மண்புழுக்கள் இருக்க போய்தான் இன்றைக்கி இருக்கிற செடி செடி எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொடர்ந்தும் நம்மளுக்கு பலனை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இடைப்பட்ட காலங்களில் நம்ம ரசாயன உரங்கள் பயன்படுத்துறதுனால அதில் இருக்க கெமிக்கல்ஸ், அதில் இருக்க உப்புத்தன்மையினால் நம்ம மண்ணில் இருக்கிற கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் அதோடு சேர்ந்த மண்புழுக்கள் அழிஞ்சிக்கிட்டு வருது. ஆரம்ப கட்டங்களில் நம்மளுக்கு அந்த ரசாயன உரங்கள்னால நிறைய பலன்கள் கிடைச்சாலும் அது நாளடைவில் அந்த மண்ணை வந்து அந்த ரசாயன உரங்கள் வந்து மலட்டுத்தன்மையை ஆக்குறதோடு மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற நுண்ணுயிர்களையும் கெடுத்து அது கடைசியில் ஒரு மலட்டுத்தன்மையான ஒரு மண்ணாக மாற்றிடுது. அந்த காலங்களில் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சுது அப்படின்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்ம ட்ரக்கு நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தண்ணி, அந்த தண்ணி எல்லாமே எங்கே போகும்னா பூமிக்குள்ளே போயிடும். அந்த வேலையை யார் செய்வா அப்படின்னா ரெண்டு பேர் செய்கிறாங்க. ஒன்று நம்ம மண்ணில் இருக்கிற பாக்டீரியாஸ், நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணு, அந்த ட்ராப்ஸை ஒவ்வொன்றா அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி அதை நேராக பூமிக்கு இடையில விட்டுரும். இந்த நம்ம இந்தியன் மண்புழு வந்து ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபீட் வரைக்கும் கிரவுண்டுக்குள்ளே போகுது. ஒரு தேர்ட்டி மீட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுது. ஸோ ஒரு இடத்துல இருக்காது. இது எல்லா பக்கம் துளைகளை ஏற்படுத்துகிறனால அந்த மழை பெய்கிறப்ப எல்லா மழை நீர்களும் என்ன ஆகுது, பூமிக்குள்ளே போயிடுது. ஸோ அதனால் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுது அப்படின்னா ஒரு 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 பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு அந்த ஈரம் வந்து மண்ணில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் இப்போ இருக்கிற மழைகள் பெஞ்ச உடனே ரெண்டு நாள் மூணு நாள்லேயே அந்த மண் ம தண்ணியெலாம் காணா போகுதுன்னா மெயினாக வந்து நம்ம இந்த ரசாயன உரம் பயன்பாடு தான் காரணம். வந்து ரசாயன உரம் அதிகமாக பயன்படுறதுனால அந்த நுண்ணுயிர்களும் மண்புழுக்களும் இறந்தனால அந்த தண்ணியை உள்ளே கொண்டு வரக்கூடிய வேலையை செய்ய முடியாமல் போயிடுது. இம்மிடியேட்டாக அது என்ன ஆகுது, அந்த இடத்த விட்டு வாஷ் பண்ணி போயிடுது. ஸோ இப்போ இப்போ நல்லா அந்த நுண்ணுயிர்கள் உள்ள மண் எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம்னா, நீங்கள் ராம்நாடு இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்லேயோ இல்லாட்டி பாலைவனங்களையோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த மழை தண்ணீரை வந்து அந்த பூமி வந்து உள்வாங்காது. காரணம் அங்கே நுண்ணுயிர்கள் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு பெரிய சிட்டியில் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு பெரிய சாக்கடை போகுது, என்றைக்காவது அந்த தண்ணி உள்ளே போயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா போக போகாது. காரணம் அந்த சாக்கடையில் அந்த தண்ணி மிதந்துக்கிட்டே இருக்கும், அந்த தண்ணி உள்ளேயே போகாது. காரணம் அந்த சாக்கடையை ஒட்டி இருக்கிற எல்லா நம்ம போடக்கூடிய சோப்பு அந்த கழிவுகள் எதுனால அந்த மண்ணில் இருக்கிற எல்லா விதமான நுண்ணுயிர்கள் செத்து அது ஒரு அழுகுன வாடகை வந்துடுது. அதனால அந்த இடத்துல நுண்ணுயிர்கள் இறந்தனால அந்த தண்ணீர் அது அப்சர்வ் பண்ண முடியாதனால அந்த மண் மலடானால தான் தண்ணி உள்ளே போக மாட்டேங்குது. இதுதான் பேசிக் கான்செப்ட். களிமண்ணில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப களிமண்ணில் வந்து உங்களுக்கு நுண்ணுயிர்கள் இருக்காது, பாலைவனத்து மண்ணில் நுண்ணுயிர் இருக்காது, இந்த மாதிரி சாக்கடை தண்ணியில் நுண்ணுயிர்கள் இருக்காது. இதனால தான் நீங்கள் பெய்யக்கூடிய மழைகள் அனைத்தும் அந்த தண்ணியை அதை அப்சர்வ் பண்ண முடியல. நம்மளுக்கு நம்ம நாட்டில் மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னென்னா, காலையில் ஆறு மணிக்கு சூரியன் உதிக்குது, கா சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து எப்பயும் வந்து சன்செட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம நம்மளுடைய பூமி ஒரு கொடுப்பனையான பூமி. எப்படின்னா நம்ம டுவெண்ட்டி ஃபோர் வருஷம் முழுக்க பன்னிரெண்டு மாதமும் நம்ம விவசாயம் பண்ணக்கூடிய ஏற்ற கால சூழ்நிலை இந்தியாவுக்கு இருக்குது. அது வந்து காட் கிஃப்ட்டு. அதை வந்து நம்ம மக்கள் தொகையோட ரெக்குயர்மெண்ட்டுக்காக உணவு சப்ளைக்காக நம்ம வந்து அதை தவறாக பயன்படுத்தி இன்றைக்கி மண்ணெல்லாம் மலடாகிக்கிட்டு இருக்குது. சார் இப்போ எல்லா இப்போ இந்த மண்ணை வந்து ரீகெயின் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மண்புழு உரங்களை யூஸ் பண்ணுறது. இப்போ நம்ம இந்த மண்புழு உரம் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மண்புழு உரம் வந்து பார்த்திங்கன்னா மக்கக்கூடிய எந்த குப்பையாக இருந்தாலும் மண்புழு சாப்பிடுங்க. அப்போ அதுக்காக நான் மக்கக்கூடியதுன்னா ரொம்ப கடினமான மக்கக்கூடிய குப்பைகளை வந்து சாப்பிட்றதுக்கு டைம் ஆகும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் சாணமும் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இப்போ வந்து வாழைத்தண்டே இருக்கட்டும், வக்கி வைக்கோல், இப்போ வைக்கோல்லாம் எவ்வளவோ வேஸ்ட் ஆகுது, கீழே கிடக்கிற வைக்கோல், சோளத்தட்டைகள், இது எல்லாத்தையுமே இல்லை மர தென்னை மரத்து மட்டைகள், இது எல்லாமே மக்கக்கூடிய குப்பைகள் தான். பட் அதை அதை வந்து இப்போ நமக்கு வந்து நிறைய அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்லாம் வந்திருக்கு. அதை வந்து நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணி அதை கீழே தூவி அதுக்கு மேலே சாணி ஒரு லேயர் போட்டு அதுக்கு மேலே அந்த பசுந்தாள்கள் இலைகளை போட்டு அதுக்கு மேலே சாணத்தை போட்டு நீங்கள் மண்புழுக்களை அதில் விட்டு ஒரு நல்ல ஒரு ஒரு மூடாக்கு மாதிரி போட்டு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி ஒரு twenty five to thirty degree வரைக்கும் போட்டு அந்த இது அந்த புழுக்களை விடும்போது அந்த புழுக்கள் சாப்பிட்டு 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 அது வந்து பார்த்திங்கன்னா குருணை மாதிரி ஒரு ஒரு இது எச்சத்தை தள்ளுங்க. அதுதான் மண்புழு உரம் இல்லாட்டி வெர்மி கேஸ்டிங்னு சொல்லுவாங்க. இதில் என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ஒரு கிலோவிலேருந்து இப்போ அது வந்து அறநூறு கிராமாக மாற்றிடும். ஒரு மண்புழு உரத்தை வந்து நம்ம எப்போ ஹார்வெஸ்ட் பண்ண முடியும்னா, ஒரு பெட்டு போட்டதுலேருந்து ஒரு forty five days to sixty days, நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாட்கள் அதை நம்ம பொறுமையாக கா காப்பாற்றிருந்தோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக குருணை மாதிரி மாறிடும். நீங்கள் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே ஹார்வெஸ்ட் பண்ண வேண்டாம், மேலே இருக்க லேயரை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணுங்கள். க அந்த புழுக்கள் வந்து எக்கச்சக்கமாக உள்ளே உருவாயிருக்கும், அதை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வரத்தையும் செய்யும். நீங்கள் கையை வச்சு கிண்டும் போதோ இல்லாட்டி லைட்டாக, ஏன்னா மற்றதை வச்சு கிண்டும் போது நீங்கள் அது அடிபட்டுரும். அதனால் கையை வச்சு இந்த நாலு அஞ்சு விரலை வச்சு நல்லா கிண்டி விடும்போது நல்லா புழு புழு புழுன்னு இருக்கும். நீங்கள் போட்ட சாணம் இதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாமல் இருக்கும், அவ்வளோ பவுடராக மாறிடும். இந்த பவுடர் ஃபார்மில் இருக்கிற எல்லாத்தையும் கிண்டி விட்டிங்கன்னா அந்த சென்ஸை வச்சு அந்த புழு உள்ளே போயிருங்க. அதுக்கு மேலால் இருக்கிற லேயர்ஸை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். கம்ப்ளீட்டாக ஹார்வெஸ்ட் பண்ணணும்னா தேவையில்லை. லாஸ்ட் லேயர், அதாவது ஒரு அரை அடிக்கு நீங்கள் விட்டுறலாம். அதை விட்டுட்டீங்கன்னா உள்ள புழுக்கள் இருக்குது, மேலே அதை கிண்டி விட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து சாணத்தையோ அந்த பசுந்தாளுகளையோ போட்டு திருப்பி நீங்கள் போடும்போது திருப்பி ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கம்போஸ்ட் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வந்து forty five to sixty days இருந்தது, இந்த வட்டம் ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே கம்போஸ்ட் ஆயிரும்.
காரணம் அந்த இடத்த அது அந்த புழுக்கள் வந்து அடாப்ட் ஆயிரும், புழுக்களோட எண்ணிக்கையும் பெருக்கிறோம். ஸோ இதில் என்ன அட்வான்டேஜ்னா, இப்போ வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் சொன்ன மாதிரி அதில் கார்பன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, என்பிகே நிறையா இருக்குது, ப்ளஸ் வந்து நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லா சத்தும் பேலன்ஸ்டாக இருக்கிற ஒரு ஐட்டம் வந்து மண்புழு உரத்தில் இருக்குது. இப்போ ஒரு நீங்கள் அங்கக வேளாண்மை, இயற்கை வேளாண்மைக்கு போகிறவங்க இல்லாட்டி இயற்கையாக பண்ணுறவங்க வந்து இந்த மண்புழு உரங்களை வந்து பதினைந்து நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க என்னாகும், பூச்செடிகளாக இருக்கட்டும் மற்ற மரப்பயிர்களாக இருக்கட்டும் எல்லாமே நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். மண்ணில் இருக்கிற உப்புத்தன்மையை குறைக்கும். ஒரு இஎம் சொல்யூஷன் எப்படி மண்ணில் இருக்க உப்புத்தன்மையை குறைக்குதோ அதே அளவுக்கு இந்த மண்புழு உரம் வந்து மண்ணில் இருக்கிற பிஹெச் வேல்யூ வந்து அழகாக பேலன்ஸ் பண்ணும். ஸோ எந்த ஒரு ரிசல்ட் இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைக்காது. மண்புழு உரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் you have to wait. அந்த மாதிரி வெயிட் பண்ண வெயிட் பண்ண அந்த ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கிற தென்னந்தோப்புகளை நாங்களாம் இருபது வருஷம் ஆச்சு ஒன்லி மண்புழு உரம் மட்டும்தான் போடுறோம். அதே டயத்தில் தொழு உரமும் போடுறோம், சில ஆட்டு உரமும் போடுறோம். ஸோ இதெல்லாம் பார்த்து இயற்கையிலே வர்றது. நம்ம எப்போ அந்த ரசாயன உரங்களில் என்ன நம்ம பலன் எடுத்தோமோ அதே அளவு எடுக்கிறோம். பட் ஆனால் இப்போ என்ன அட்வான்டேஜ்னா, ரசாயன உரத்தை அளவுக்கு அதிகமான காசு போட்டு வாங்குறத விட இப்போ வந்து நாங்கள் கம்மியான அளவுக்கு காசு போட்டு இந்த இயற்கை உரங்களை அப்ளை பண்ணுறோம். இதுதான் அதோட அட்வான்டேஜ். இப்போ இந்த மண்புழு உரங்களை பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஹார்வெஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா இப்போ யூடிலஸ் யூஜினியா, ஐசினியா ஃபிடினான்ற ரெண்டு ரகங்களை வச்சு நம்ம வந்து உற்பத்தி பண்ணுறோம். மற்ற ரகங்கள் வந்து நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகாது. இந்தியன் மண்புழு வச்சு மண்புழு உற்பத்தி பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா அது ஒரு இடத்துல இருக்காது, அது வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும், அது இயற்கையை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கும் இந்தியன் மண்புழு. ஸோ இப்போ இந்த மண்புழு உரங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுக்கலாம். ஒரு ஏக்கருக்குன்னு போயிட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து இப்போ வந்து பணப்பயிராக இருக்குது, இப்போ வந்து இப்போ கரும்பு, நெல், வாழை இந்த மாதிரி லாங் டைம் கிராப்ஸுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டன் வரைக்கும் போடலாம். இப்போ ஷார்ட் டைம் கிராப்ஸ் இருக்குது இல்லையா, மூணு மாதம் தட்டைப்பயிறு இந்த மாதிரி இதுக்கு ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு டன், இதுதான் ஆவரேஜாக. இப்போ பூச்செடிகளுக்கு வந்து நீங்கள் விற்கும்போது என்ன பண்ணலாம்னா, கடலை புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கும் மிக்ஸ் பண்ணி மண்புழு உரத்தோட மிக்ஸ் பண்ணி போடுறதுனால பூக்கள் வந்து நல்லா பூக்கும். பூச்செடிகள் எல்லா பூச்செடி இங்கே இருக்கிற எங்கள் ஏரியாவில் இருக்க சுற்றி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து மல்லிகைப்பூ நிறையா இருக்குது. மல்லிகைப்பூ நல்லா வாசமாக வர்றதுக்காக இந்த மண்புழு உரத்தோட என்ன பண்ணுறாங்க, கடலை புண்ணாக்கு, அதாவது ஐம்பது கிலோ மண்புழு உரத்தில் ஒரு நாலு கிலோ கடலை புண்ணாக்கு, ஒரு கிலோ வேப்ப புண்ணாக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு செடிக்கும் வந்து ஒரு டூ இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் தனித்தனியாக தூரில் வச்சு விட்றாங்க. நல்ல ரிசல்ட் இருக்குது. பூக்களோட எண்ணிக்கை நல்லா இருக்குது, நல்லா பெருசாக வருது. ஜென்ரலாக வந்தீங்கன்னா மண்புழு உரத்தை மட்டும் போட்டு நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணோமா, பூக்கள் பண்ணிட முடியுமா, காய்கறி கொண்டு இல்லை. மண்புழு உரன்றது அது ஒரு பார்ட்டு தான், இயற்கை விவசாயத்தோட ஒரு பார்ட்டு. நீங்கள் வந்து ஜென்ரலாக வந்து இப்போ மண்புழு உரத்தோட நீங்கள் கீழே அப்ளை பண்ணுறப்ப மெயினாக வந்து ட்ரைகோடர்மா வெரிடி, சூடோமோனஸ் இது மாதிரியான இடுபொருள்களை நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதே டயத்தில் அசோஸ்பெர்லாம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா, வேமு இது மாதிரி ஐட்டங்களை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா மண்ணோட வளத்தை ரொம்ப பெருக்கும், பாக்டீரியாவோட எண்ணிக்கை ரொம்ப கூடும். ஸோ இது தொடர்ந்து கொடுக்கும்போது மண்ணில் இருக்கிற வளங்கள் வந்து மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் வந்து பெருக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறக்க அப்படி நாளடைவில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து நல்லா கண்கூடாவே தெரியும். இப்போ அதே டயத்தில் இப்போ நம்ம அதே டயத்தில் இப்போ நீங்கள் மண்புழு உரம் மட்டும் நம்ம கொடுத்து ஒரு செடி வளர்க்குறத காட்டிலையும் அதுக்கு வந்து ஒவ்வொரு முறையும் பூச்சி விரட்டிகளான நம்மளுக்கு வந்து அக்னி அஸ்திரம், அதே மாதிரி பஞ்சகாவியா, இப்போ ஜென்ரல் மீன் அமிலம், இஎம் சொல்யூஷனு, அதுக்கப்புறம் த்ரீ ஜி கரைசல், இது மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். மேலாட்டமாக ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதனால் என்ன ஆகும்னா, இப்போ மீன் அமிலம் நம்ம கொடுக்குறனால பூக்கள் நல்லா பெருசாகும், நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கும். இஎம் கொடுக்குறனால இன்னமும் வந்து உங்களுக்கு வந்து அந்த அந்த இப்போ நுண்ணுயிர்களோட பெருக்கம் வந்து அதிகமாக கொடுக்கும். ஸோ இப்போ பூச்சி விரட்டிகளை கொடுக்குற த்ரீ ஜி கரைசல், கற்பூர கரைசல், அக்னி அஸ்திரம், இந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி கொடுக்குறப்ப அந்த பூச்சிகள்லாம் அந்த இடத்த விட்டு விலகி இருக்கும். ஸோ இயற்கை விவசாயத்தை நம்ம கம் கம்ப்ளீட்டாக பண்ணுறப்ப நம்மளுக்கு ரிசல்ட் வந்து இம்மிடியட்டாக கிடைக்கலாட்டி ஓவர் the பீரியடில் கம்ப்ளீட் க கம்பல்சரியாக கிடைக்கும். மண்புழு உரத்தை வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஒரு இப்போ பெரிய மரமாக இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், தென்னை மரம்னா ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ ரெண்டு முறை கொடுக்கணும், ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டை கொடுக்கணும். இப்போ வாழை இல்லை அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு கிலோ கொடுக்கலாம். க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. செடிகளுக்கு தனித்தனியாக கொடுக்கணும்னா பெரிய மரங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் சின்ன செடிகளுக்கு ஒரு மாதிரியாகவும் நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும்போது அந்த மண்ணில் இருக்கிற சத்தும் உங்களுக்கு பெருகிக்கும், ப்ளஸ் மரத்துக்கு தேவையான இதுவும் வரும். இப்போ மண்புழுவை பற்றி நம்ம பேசணும்னா மண்புழு வந்து பார்த்திங்கன்னு வைங்களேன், இது வந்து நல்ல மழை காலங்களில் அதிகபட்சமான மண்புழுக்கள் நிறைய பெருகும். சாதாரண நாட்களில் கொஞ்சம் வெயில் காலத்தில் ரொம்ப சிரமப்படும். வெயில் காலங்களில் நம்ம வந்து ஷெட்டு மாதிரி அமைச்சு நீங்கள் அதை ஒரு தொட்டிகள் மாதிரி அமைச்சு அதுலேயும் நீங்கள் மண்புழு உற்பத்தி பண்ணலாம். உங்கள் தோட்டத்துக்கு உங்கள்கிட்ட மாடுகள் இருந்துச்சுனாவே அதை வச்சு நீங்கள் மண்புழு உற்பத்தி பண்ணலாம். உங்களுக்கு மண்புழு உற்பத்தி பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், உங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா தகவலும் உங்களுக்கு தர்றோம். நன்றி, வணக்கம்.